வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை Velachery யில் இரவு பாஜ சார்பில் கோயம்புத்தூர் கூட்டு பலாத்கார நிகழ்வை கண்டித்தும் பெண்கள் தங்களை தானே தற்காத்துக் கொள்ள வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எங்க அண்ணன் இருக்க எனக்கு என்ன பயம் என போஸ்டர் ஒட்டும் பணியில் கே கே நகரைச் சேர்ந்த பாண்டியன் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கு வந்த தரமணி போலீசார் போஸ்டர் ஒட்டியவரை கிழிக்க வைத்து போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து வந்து விடிய விடிய விசாரணை செய்தனர். தகவலறிந்த பாஜகவினர் TaramaniPoliceStation முன்பு கூடினர். பாஜ மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். கோர்ட்டில் ஃபைன் தொகையை கட்டுவதாக கூறி பாண்டியனை அழைத்து வந்தனர்.
துரதிருஷ்டவசமாக காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக ஆளுங்கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு ஆடுகிற விதமாக சா காவல்துறை செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரப்போகுது. காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் செய்கிற உத்தரவுக்கெல்லாம் பணிந்து கொண்டு எதிர்கட்சிகள் வந்து போஸ்டர் ஒட்டுறது கூட உரிமை இல்லைன்னு சொல்வது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு விழிப்புணர்வுக்காக பெண்களுக்கு, குறிப்பாக தமிழகத்துல இன்னைக்கு குடியினாலையும் குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாதுன்னு முத்துசாமி அண்ணன் கோச்சிப்பாரு. அதனால மது பிரியர்களுடைய அடிமை மாநிலமாக, போதைக்கு அடிமையாளருடைய மாநிலமாக TamilNadu மாற்றினது தான் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய சாதனையா இன்னைக்கு இருக்கு. ஆகையினால இன்னைக்கு போதைக்கு அடிமையாகி மிகப்பெரிய குற்றங்கள் எட்டு வயது சிறுமியிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரைக்கும் பாதுகாப்பாக இல்லாம ஒரு மாநிலமா TamilNadu மாறி இருக்கு இன்னைக்கு. அது அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து தொடங்கி கோயம்புத்தூர்ல நேற்றுக்கு நடந்த ஒரு ஒரு பெண்ணுக்கு, இளம் பெண்ணுக்கு நடந்த ஒரு மோசமான ஒரு பாலியல் தொந்தரவு, இது எல்லாம் TamilNadu ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா என்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த நாலு மா வருஷத்துல TamilNadu கொலைகாரர்களுடைய கூடாரமாக TamilNadu மாறி இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபத்தி ஐந்து விழுக்காடு அதிகமா இருக்கு. TamilNadu பெண்கள் வசிப்பதற்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக துரதிருஷ்டவசமாக முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசு இருக்குது. அதற்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு சகோதரிக்கும் பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியுடைய காரியகர்த்தர்கள் நாங்க இருக்கோம், நாங்கள் அண்ணனாக இருக்கிறோம், உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு சுவரொட்டி ஓட்டினால் அதற்கு கூட அனுமதி இல்லாமல் சுவரொட்டி ஓட்டிய பையனை வந்து நைட்டுல இருந்து பத்து மணியில இருந்து பிடிச்சு வச்சிருக்கிறது காவல்துறையினுடைய அராஜக போக்கை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறி ஒரு நாங்க வந்து ஒரு சாத்வீகமான முறையில அமைதியான முறையில பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொன்னா அதற்கு கூட காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கணும், அனுமதி வாங்கணும்னு சொல்றதெல்லாம் இது TamilNadu ஒரு ஜனநாயகமான நாட்டில் நாம இருக்கிறோமா என்றதே சொல்லி கேள்விக்குறியா இருக்கு. காவல்துறை தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரப்போகுது. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில வரப்போகுது. அப்ப காவல்துறை எல்லாம் காவல்துறையில் இருக்க கருப்பாடுகளும் காவல்துறையும் மாற்றி அமைக்கப்படும். காவல்துறை பொதுமக்களுடைய நண்பனாக காவல்துறை மாற்றப்படும்.
திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார்.
எஸ்ஐஆரே வந்து தேர்தலுக்கு முன்னால் இப்படி அவசர அவசரமாக கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்து உண்மையாக நேர்மையாக நடத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் போதிய அவகாசம் கொடுத்து எஸ்ஐஆர் என்பதை அவர்கள் சரியாக செய்திருக்க முடியும். ஆனால் பீகார்லையும் நம்ம வந்து கண்கூடாக பார்த்துருக்கோம், எத்தனை பேர் வந்து அவங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா இருக்கட்டும், ஹரியானா இருக்கட்டும், சமீபத்தில் கூட திரு ராகுல் காந்தி அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பிலே வந்து மிக தெளிவாக எந்த அளவுக்கு மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஆதரவளித்து பீகாருக்கும் சென்று அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையை தன்னுடைய முழு ஆதரவையும் அளித்திருக்கிறார்கள். அதனால் ஜனநாயகத்தையே கொலை செய்யக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இந்த எஸ்ஐஆர், அது மட்டும் இல்லாமல் தே தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி கொண்டு பல பிரச்சனைகளை, வாக்காளர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து தான் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய கூட்டணி கட்சிகளும் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிச்சயமாக நாம் கண்டிக்க வேண்டும். இந்த சமூகம் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து அந்த பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு மிக விரைவிலே மிக அழுத்தமான ஒரு தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று முழு முயற்சியோடு ஈடுபட்டு வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டனம் தெரிவிக்க முடியும். நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்க முடியும் சொல்லுங்க? இல்லைங்க, நான் வந்து இருந்தேன். அவர் வந்து யாருடைய பதவியும் பறிக்கிறேன்லாம் சொல்ல, வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு கட்சியின் தலைவர் வந்து அறிவுரை சொல்லுவது நிச்சயமா அது தேவையான ஒன்று.
மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் துணை மேயர் நாகராஜன் மாநகராட்சி பணிகள் குறித்து திட்டமிட்டு அவதூறு பரப்பப்பட்டு வருவதாக குற்றஞ்சாட்டினார்.
பொதுவாக வந்து இந்த சர்வே யார் எடுக்கிறா, எந்த நிறுவனம் எடுக்கிறாங்க, எந்தெந்த டேட்டாஸ் அடிப்படையில் அதை வெளியிடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சர்வே வெளியிட்டாங்க. நாற்பதாவது இடத்துல தேசிய அளவில் மதுரை நாற்பதாவது இடத்துல இருக்குன்னு ஒரு சர்வே வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சர்வே வந்து எந்த நிறுவனத்தில் நான் சொன்ன மாதிரி எந்த அடிப்படையில் அப்படிங்கிறது பார்த்தா வந்து இப்போ வரைக்கும் தெரியல, யாராலையும் சொல்ல முடியல. என்னென்ன ஒரு ஆறு ஆறு விஷயங்களை கையில் எடுத்து நாங்கள் செக் பண்ணோம். டாய்லெட்ஸை, இல்லை குடியிருப்பு பகுதியில், இல்லை பொது இடங்களில், மார்க்கெட்ஸில், அப்படி நிறையா அப்படி தான் அந்த சர்வே எடுப்பாங்க. அப்படி எடுத்ததில் எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் அது உண்மையான ஒரு சர்வேயாக இருக்க முடியும். இதுவுமே வந்து போன வருஷத்துக்குமே இந்த வருஷத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. பப்ளிக் டாய்லெட்ஸ் கிளீனர்ஸ் வந்து போன வருஷம் எண்பதுன்னு போட்டிருக்காங்க, இந்த இருக்கு ஸ்வச் பாரத் கொடுத்தது. இந்த வருஷம் நாலு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தது மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து குடியிருப்பு பகுதியில் குப்பை போடுறது வந்து நூறு சதவீதம் போட்டிருக்காங்க. டோர் பை டோர் வாங்குறதுல பின்தங்கி இருக்குன்னு போடுறாங்க. அப்போ டோர் பை டோர் வாங்குறதுல பின்தங்கி இருந்தால் குடியிருப்பு பகுதியில் குப்பை வந்து எப்படி சுத்தமாக இருக்க முடியும்? இந்த இந்த மாதிரி சர்வே எல்லாமே முன்னுக்கு பின் முரணானதாக இருக்குங்கிறத முதல்ல நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். இந்த பத்து சிட்டியை எந்த அடிப்படையில் எடுத்தாங்க, அதில் எப்படி மதுரை முதலிடமாக வந்து முதல் நகரமாக சொல்கிறாங்கன்னா இது பேர் சர்வே அல்ல, இது வந்து திட்டமிட்டு மதுரை மாநகராட்சியின் மீது பரப்பப்படுகின்ற அவதூறு. இந்த அவதூறுகளுக்கு வந்து உரிய முறையில் மாநகராட்சி அதிகாரிகள் மூலமாக சம்பந்தப்பட்ட அரசியல் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் மீது காவல்துறை புகார் கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஆலோசனை. அப்பதான் இது மாதிரியான அவதூறு கொடுக்கறதுல இருந்து கொஞ்சம் நிறுத்திக்குவாங்க. எது உண்மையாக சொல்லணும், அதை விட்டுட்டு உண்மைக்கு புறம்பான விஷயத்தை சொல்லி கீழ்த்தரமான அரசியல் லாபம் தேடுறதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறத அதில் சொல்ல வேண்டியது. இல்லை, எதுவுமே அபிஷியலாக எங்களுக்கு எந்த எந்த ஏன்னா பையன் ஒரு ஒரு சர்வே எடுத்தால் சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு தெரியாமல் நிர்வாகத்துக்கு தெரியாமல் எப்படி சர்வே எடுக்க முடியும்? ஆனால் அதுலேயே ஃபஸ்ட்டு முரண்பாடு இருக்குது. இந்த சர்வே எடுத்ததே வந்து பொய்ன்னு சொல்கிறோம், அது அது கிளியர். மொதல் ஒரு சர்வே எடுத்தாங்க, அதை நாங்கள் பொய்ன்னு சொல்லலை. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகணும். நான் என்ன கேட்குறேன்னா, மதுரை நகரம் இன்னும் கூடுதலாக திடக்கல்வி மே மேலாண்மையில் நம்ம இன்னும் அட்வான்ஸாக போக வேண்டியது இருக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மதுரை நகரம் வந்து மொத்தத்திலேயே மோசமான நகரமாக முதலிடத்துல இருக்குன்னு சொல்றது வந்து அரசியல் தான் இருக்கே தவிர அதில் உண்மை இல்லை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். அவதூறு, அது பேர் டேட்டாவோ சர்வே இல்லை, அவதூறு, அவ்வளோதான். ஃபார்ட்டி ஃபார்ட்டிங்கிறது ஒரு நிறுவனம் கொடுத்தது, அதுலேயும் கொஞ்சம் எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. ஃபார்ட்டிங்கிறதுலேயே மாற்று கருத்து இருக்கு. அதுதான் சொல்றேன், மொதல் வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எப்படி இவ்வளவு வேரியேஷன் வரும், அதுலேயே மாற்று கருத்து இருக்குன்னு சொல்றப்ப இப்போ சொல்றது பத்து சிட்டியை மட்டும் கணக்கெடுத்தோம், அதுல ம மதுரை எப்படின்னா மொத்த இந்தியாவில் இருக்க சிட்டியில் இவங்க எப்படி பத்து சிட்டி எடுத்தாங்க, அந்த பத்துல எந்தெந்த அடிப்படையில் மதுரையை நம்பர் ஒன்னா சொல்றாங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தணும்ல. ஒரு மீடியா, ஒரு சம்பந்தப்பட்ட, அது பிரிண்டட் மீடியாவாக இருக்கட்டும் விசுவல் மீடியாவாக இருக்கட்டும், ஒரு செய்தியோ அவதூறோ அதை வந்து வேகமாக பரப்புறாங்களே தவிர அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை கண்டுபிடிச்சிட்டு சொல்லணுங்கிற இடத்துல இல்லைங்கிறதா எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். எங்கிட்ட உண்மைத்தன்மை கேட்கணும்ல. அவ்வளோ மோசமாக மதுரை இருக்காங்கிற மனசாட்சி தொட்டு வெளிநா வெளியூருக்கு போயிட்டு வரவங்க பூரா தெரியும். அரசியல் உள்நோக்கம் சார். ஒரு பொய்யை பத்து தடவை சொன்னால் உண்மையாருன்னு சொல்லுவாங்கல்ல, பாசிஸ்டுகளுடைய நோக்கமே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்குறது தான். இந்த மதுரை நகரத்தின் மீது என்னென்ன கிடைக்குமோ அவதூறுகளை பரப்புறது, அதுக்கு ஊடகங்கள் மூலமாக தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அது அதன் மூலமாக கீழ்த்தரமான அரசியல் சுய லாபம் அடை அடையிறதுக்கான ஏற்பாடு, அவ்வளோதான்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மேக்கரையில் நூற்று முப்பத்தி இரண்டு அடி கொள்ளளவு கொண்ட அடவி நயினார் டேம் உள்ளது. தற்போது விவசாயிகள் பிசான சாகுபடிக்கு தயாராகி வருகின்ற நிலையில் விவசாயத்திற்கு தேவையான நீர் திறக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். கலெக்டர் கமல் கிஷோர் தலைமையில் இன்று தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அடவி நயினார் நீர் தேக்கத்திலிருந்து இன்று முதல் வருகிற முப்பத்தி ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் நூற்று நாற்பத்தைந்து நாட்களுக்கு நீர் இருப்பை பொறுத்து வினாடிக்கு நூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. வடகரை கீழ்பிடாகை, பண்பொழி, குத்துக்கல் வலசை, அச்சன்புதூர், நயினாகரம், ஆய்க்குடி, இலத்தூர், கொடிக்குறிச்சி, நெடுவயல், கிளாங்காடு, வடகரை, மேல்பிடாகை உள்ளிட்ட கிராமங்களில் ஏழாயிரம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தென்காசி எம்எல்ஏ பழனி, நீர்வளத்துறை அதிகாரிகள், விவசாயிகள் பங்கேற்றனர்.